இறைவன் அருளால் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவராகிய என்னுடைய 60வது பிறந்த நாளை
அது மைக்கு தெரியும்.
அன்னை அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் திருக்கடையூரிலே வெகு சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது.
அண்ணா அண்ணா செல்லு உள்ள விடுங்கண்ணா, வெளில எடுங்க.
சஷ்டியப்த பூர்த்தி நிகழ்ச்சி. சனாதன ஹிந்து தர்மத்திலே 60 ஆண்டு காலம் என்பது நம்முடைய ஆண்டு கணக்கு. 60 ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு விதமான பெயர் உண்டு. இந்த ஆண்டு விசுவாவசு நன்னம்பிக்கை வருடம். இந்த ஆண்டு சித்திரை மாதம் கேட்டை நட்சத்திரத்தன்று என்னுடைய 60வது பிறந்த நாள் வருகின்ற காரணத்தினால் இன்றைக்கு அபிராமி அம்மன் திருக்கோவிலிலே திருக்கடையூரிலே சஷ்டியப்த பூர்த்தி நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அறம், பொருள், இன்பம், வீடு பேறு, மாதா பிதா குரு தெய்வம், இந்த அடிப்படையிலே சனாதன ஹிந்து தர்மத்திலே நாம் அனைவரும் வாழ்ந்து வருகிறோம். எல்லோரும் இன்புற்று வாழ்வதேயன்றி வேறொன்றறியேன் பராபரமே என்று சொல்வார்கள். சர்வோஜன சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். அதற்கான பிரார்த்தனை இங்கே செலுத்தப்பட்டது. இந்த நேரத்திலே மேற்கு வங்க மாநிலத்திலே இந்துக்கள் தாக்கப்படுவதும் வீடுகள் கொளுத்தப்படுவதும் சொந்த நாட்டிலேயே இந்துக்கள் பாதுகாப்பில்லாமல் அகதிகளாக வெளியே வருவதும் மனதிற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு 30க்கும் மேற்பட்ட நாடு, இஸ்லாமிய நாடு, பாகிஸ்தான், அரபு நாடுகள், ஆப்கானிஸ்தான், இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு 40க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. ஆனால் இந்துக்களாகிய நாம் 160 கோடி மக்கள் தொகையை கொண்ட நம்முடைய இந்துக்களுக்கு என்று ஒரு நாடு இந்த உலகத்திலே இல்லை. இது மதசார்பற்ற நாடு என்று சொல்கிறார். இந்துக்கள் எங்கே தாக்கப்பட்டாலும் இங்கேதான் ஓடி வர வேண்டும். ஆனால் இந்த நாட்டிலேயே இந்துக்கள் எண்ணிக்கை குறைகிற பொழுது காஷ்மீரத்திலும் வங்காளத்திலும் மிக கடுமையாக இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழகத்திலே குமரி மாவட்டத்திலே இந்துக்கள் எண்ணிக்கை குறைந்து கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை பெரும்பான்மையாகிவிட்டது. வரும் காலத்திலே இந்த பாரத நாடு ஹிந்து திருநாடாக மாறிட, அகண்ட பரிபூரண ஹிந்துஸ்தானமாக மாறிட 60 ஆண்டு காலம் எம்பெருமான் அருளால் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். இனி வருகின்ற காலத்திலும் இந்த பாரத நாடு ஹிந்து நாடாக உருவாகிட சனாதன ஹிந்து தர்மத்திற்கு நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம். எங்கள் குடும்பம் மோடியின் குடும்பம், நாங்கள் சங்க பரிவார் குடும்பம் என்றும் சங்கத்தின் இப்போ சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, RSS உடைய நூற்றாண்டு விழா. எனவே இந்த நல்வேளையிலே இங்கே நம்முடைய தருமை குருமகா சன்னிதானம் அவங்களுக்கும் மணி விழா, அதே போல எங்களுடைய பேரூர் குருமகா சன்னிதானம் சாந்தலிங்க அடிகளார் அவருடைய நூற்றாண்டு விழா. இத்தகைய நன்னாளிலே தொடர்ந்து சனாதன ஹிந்து தர்மத்திற்கு பணியாற்றுவோம்.
தொடர்ந்து இந்து சமுதாயத்திற்காக உழைக்கின்றவர்கள் மீது பொய் வழக்கு போடப்படுகிறது. குருமூர்த்தி அவர்கள் மோசடி மதமாற்றம் கும்பகோணம் அரசு மருத்துவமனையிலே பைபிள் விநியோகம் நடைபெற்ற பொழுது அதை தடுத்தார். ஜனநாயக முறையிலே தடுக்கிறார், அனுமதி இல்லாமல் அவங்க செய்கிறாங்க. உடனே அவர் மீது பொய் வழக்கு. அதே போல பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் இரண்டையுமே தொடர்பு படுத்தி மிக மோசமாக பேசியிருக்கிறார். அவரை வந்து கட்சியை விட்டு மட்டும் நாங்கள் நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கட்சி பதவி பறிச்சிருக்காங்க. தேவை கட்சி பதவி பறிப்பல்ல, சட்ட ரீதியான நடவடிக்கை அல்லது அவருடைய மன்னிப்பு தேவை அல்ல. அவர் கைது செய்யப்பட்டு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தால்தான் இனிமேற்கொண்டு யாரும் இத்தகைய காரியங்களிலே ஈடுபட மாட்டார்கள். நாட்டிலே நல்ல சூழ்நிலை தமிழகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது. 2026 ஒரு நல்ல மாற்றம் வரும். தமிழகத்திலே எடப்பாடி, மத்தியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்கிற நிலையை இன்றைக்கு அன்பு தலைவர் அமித்ஷா வந்து அறிவித்து சென்றிருக்கிறார். புயல் போல செயல் வீரராக திகழ்கின்ற அண்ணாமலை அவர்களும் அகில இந்திய அளவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பிற்கு வர இருப்பதாக செய்திகள் வருகின்றன. அதே போல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு தீய சக்தி திராவிட மாடலை ஒழிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு வருகின்ற 26 ஒரு மகத்தான மாற்றம் வரும். அந்த நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
அப்போ தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சிங்கிற இதை வந்து
மிக முக்கியமான கேள்வி. நம்முடைய பாரத நாட்டினுடைய அரசியல் சாசனம் வலிமையான மத்திய அரசை வலியுறுத்துகிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியல் சாசனத்தை வகுத்த பொழுது பாரத நாடு இந்தியா என்கிற வலிமையான, இந்தியா that is Bharat என்கின்ற வலிமையான மத்திய அரசை உருவாக்கினார். அம்பேத்கருடைய கொள்கை, எங்களுடைய கொள்கை, மத்தியிலே சுயாட்சி, மாநிலத்தில் கூட்டாட்சி. அதான் அம்பேத்கர் வலியுறுத்தினது, வலிமையான மத்திய அரசு. மாநில அரசு என்பது நிர்வாக வசதிகளுக்காக உருவாக்கப்பட்டது. அது மொழிவழி மாநிலமாக பிரிந்த பொழுது பிரிவினைவாதிகள் அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த மாநில சுயாட்சி, இந்தியா ஒரு நாடு, இமயம் முதல் ஈழம் வரை இந்த பாரத நாடு ஹிந்து நாடு, இந்தியா ஒரே நாடு. இந்த ஒரு நாட்டிற்குள்ள நிர்வாக வசதிக்காக ஒரு மாநிலம் தமிழகம். தமிழ்நாடுன்னு இந்த மாநிலத்துக்கு பேரு. தமிழ்நாடு தனிநாடு கிடையாது, புரியுதுங்களா? பாரத பூமி பைந்தமிழர் பூமி, வளமான தமிழகம், வலிமையான பாரதம். அம்பேத்கர் அதைத்தான் வலியுறுத்துகிறார். ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அந்த காலத்தில் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று பேசியவர்கள் அண்ணாதுரை அவர்கள் அப்பொழுதே பிரிவினையை கைவிட்டு விட்டார். அந்த பிரிவினையை கைவிட்டு விட்டு கீழே விழுந்தாலும் மீசையிலே மண்ணொட்டவில்லை என்று சொல்லி அண்ணாதுரை சொன்னார், நாங்கள் பிரிவினையை கைவிட்டு விட்டோம், திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டோம், ஆனால் பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று சொன்னார். அவர்தான் மாநில சுயாட்சி அப்படி எழுதினார்.
மாநில சுயாட்சியை பற்றி நரேந்திர மோடியை விட தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கார். குஜராத் முதலமைச்சராக இருந்து ஒரு மாநிலத்துக்கு என்னென்னலாம் அதிகாரங்கள் இருக்கிறது, என்னெல்லாம் தேவை, இதை பற்றிலாம் நரேந்திர மோடி மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். நாங்க கேட்கக்கூடிய மாநில சுயாட்சி, மாநிலத்துக்கான அதிகாரம், இந்த விஷயங்கள்லாம் வேற. ஆனா இந்த திராவிட நாடு கேட்ட பிரிவினைவாதிகள் இவர்கள் இந்தியாவையே பாரதம் என்று ஏற்றுக்கொள்வதில்லை, இந்தியாவை ஒன்றியம்ங்கிறான். இது அம்பேத்கர் கொள்கைக்கு விரோதமானது. ஆகவே இவர்கள் இப்பொழுது இவர்களுடைய லஞ்சம், ஊழல், சாராய மரணங்கள் இவற்றிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக சட்டமன்றத்தில் இப்படி ஒரு ஏங்க மாநில சுயாட்சி வேணும்னு மாநில சட்டசபைக்கா அதுக்கு அதிகாரம் இருக்குது. ஒரு காலத்தில் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கெல்லாம் பெரிய அளவில் வாக்குறுதி கொடுப்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க தெரியுமா? நாங்கள் வந்தால் தபால் கார்டு வேலையை குறைப்போம் நாங்கள். ஆனால் அது இவங்க அதிகாரத்தில் இல்லை. இப்போ கூட திமுக சொல்கிறாங்க, நாங்கள் வந்தால் விமான நிலையம் அமைப்போம், நாங்கள் வந்தால் ரயில்வேல அதை கொண்டு வருவோம், இதை கொண்டு வருவோம். அப்புறம் என்ன தெரியுமா? கடிதம் எழுதுவோம், இலங்கை தமிழர்களை மீட்போம், மீனவர்களை மீட்போம். அப்புறம் என்னன்னா கடிதம் எழுது. இதெல்லாம் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம். மாநில சுயாட்சி பார்லிமெண்ட்ல விவாதிக்கப்பட வேண்டியது. இந்த சட்டமன்றத்தில் எதுக்கு தீர்மானம் நிறைவேற்ற நீ? இது ஒருமைப்பாட்டிற்கு எதிரான தீர்மானம். எந்த தமிழனும் தமிழ் உணர்வுள்ளவன், தேசிய உணர்வுள்ளவன். இது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பூமி, வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய பூமி, பெருந்தலைவர் காமராஜருடைய பூமி, ஐயா ராஜாஜியுடைய பூமி, ஓமந்தூரார் பூமி. புரியுதுங்களா? இவங்கெல்லாம் தேசியவாதிகள். இவங்க வந்து இடையில கொஞ்சம் பிரிவினை கேட்டாங்க, அப்புறம் கைவிட்டாங்க. அப்பப்ப தங்களுடைய சுயநலத்திற்காக இந்த கோரிக்கைகளை முன்னெடுக்கிறார்கள். இந்த தீர்மானத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மத்திய அரசு இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
இந்த வக்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அதிமுகவும் பாஜக கூட்டணியா இருக்கு.
வக்பு மசோதா அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த வக்பு மசோதாவை காரணம் காட்டி தான் மேற்கு வங்காளத்தில் இந்துக்கள் அடிக்கிறான். இங்க பக்கத்துல ஒரு கிராமத்துல எல்லாம் எங்களுக்கு வக்புக்கு சொந்தம்னு சொல்லி இந்துக்களை எல்லாம் விரட்டி அடிக்கிறான். அந்த சொத்துக்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வன்மையாக கண்டனத்திற்குரியது. வக்பு மசோதா ரொம்ப நல்ல விஷயம். அதை எல்லா முஸ்லீம்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். தடாரகீம் போன்றவர்கள், நான் எங்களுக்கு அவங்களோடலாம் கருத்து வேறுபாடு உண்டு. பி ஜெயினுலாபுதீன் அவங்கெல்லாம் கூட அந்த வக்புல எவ்வளவு ஊழல் இருக்குன்னு இப்ப வெளிப்படுத்துறாங்க. முஸ்லீம் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா விடுதலை சிறுத்தையும் திமுகவும் மட்டும்தான் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இந்த வக்பு மசோதாவை எதிர்த்து ஒரு மத கலவரத்தை, ஒரு மத பதட்டத்தை உண்டு பண்ணுகிறார்கள். அதை அங்க தீதி பண்றாங்க, மம்தா தீதி வங்காளத்துல. அதே மாதிரி கலவரத்தை இங்கு உருவாக்குறதுக்கு திமுக அரசே தூண்டி விடுகிறது. அதனால இந்த வக்பு போராட்டம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பகவௌத்திர லாபம் சதசம்பத்சரம் தீர்க்கமாயு.
பரவாயில்ல.
அந்த டயத்துக்கு தேர்ற மாதிரி ஆயிடும்.
சேர்ந்து தலையை ரெண்டு பேரும் ஒன்றா வைக்கணும். ஆ ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வந்துருங்கம்மா, கொஞ்சம் வாங்க. சார், செல்ல உள்ள வந்துருங்க சார். ஐயா.